அனைவருக்கும் வணக்கம். முருகப்பெருமானின் அருளும் ஆசிர்வாதங்களும் அனைவருக்கும் கிடைக்கட்டும். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, பரிகாரங்கள். அதாவது ஜாதக ரீதியாக நம்ம வந்து இந்த கிரகம் தோஷத்தை ஏற்படுத்துகிறது, ஸோ அதனால் அதற்கான காரகத்துவம் வந்து நமக்கு பாதிப்பு அடையும் அப்படின்னு நம்ம ஜோதிடர்கள் கிட்ட போவோம். உங்களுக்கு வந்து செவ்வாய் தோஷம் இருக்கிறது, ஸோ இதனால் இந்த விஷயம் தடையாகுது அப்படின்னு ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒவ்வொரு கிரகங்களும் தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் எது அப்படிங்கிறத ஜோதிடர்கள் சொல்லி பரிகாரங்களை வந்து நம்ம கோவில்களில் வழிபாட்டு ஸ்தலங்களில் செய்வோம். அது எல்லாத்துக்குமே அவங்க சொல்கிற அதாவது பரிகார இது வந்து நமக்கு நடந்துராது. பரிகாரங்கள்லையும் சில வழிபாடு, அதாவது சில வழிமுறைகள் இருக்குது. அதை பின்பற்றி நம்மளுடைய பரிகாரங்களை செஞ்சாதான் நமக்கு அது சிறப்பாக இருக்கும். இதை பற்றின பதிவு நம்ம சேனலில் ஏற்கனவே நான் வந்து கொடுத்துருக்கேன். என்ன அப்படின்னா, அந்த தோஷத்தை ஏற்படுத்தக்கூடிய கிரகம் எது, எந்த இடத்துல இருந்து, அதாவது எந்த ராசியில இருந்து அந்த கிரகம் தோஷத்தை ஏற்படுத்துதோ அதற்கு உண்டான கோவில் ஸ்தலங்கள்லையும் அந்த கிரகங்கள் சம்பந்தமான இடங்களில் அதிதேவதை யார், அது எந்த ராசிக்கு சம்மந்தப்படுது, எந்த இடத்துல உட்காந்து அது தோஷத்தை ஏற்படுத்துது அப்படிங்கிறத நம்ம தெளிவாக தெரிஞ்சிட்டு அந்த இடத்துக்கு போய் வழிபாடு பண்ணால் மட்டும்தான் அந்த தோஷம் அப்படிங்கிறது நிவர்த்தியாகி நம்ம எந்த காரியத்திற்காக பண்ணமோ அது உடனே கைகூடி வரும். அதாவது எடுத்தோடனே எல்லாத்துக்குமே வந்து வைத்தீஸ்வரன் கோவில் செவ்வாய் தோஷத்தை உண்டு பண்ணால் வைத்தீஸ்வரன் போகணும், ராகு கேது ஸ்தலங்கள்னால் ராகுக்குன்னா இப்போ திருநாகேஸ்வரம் போகணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தோடனேயே வந்து நவகிரக ஸ்தலங்களுக்கு மட்டும் போயிட்டால் மட்டும் பத்தாது. நிறைய கோவில்கள் இருக்குது. ஒவ்வொரு கோவில்களுக்கும் ஒரு தனி சிறப்பு இருக்குது. ஸோ அது ஏன் அப்படி வச்சுருக்காங்க அப்படிங்கிறத நம்ம ஆய்வு பண்ணும் பொழுது தான் அந்த கோவிலுக்கான சிறப்பை தெரிஞ்சு அப்போது அந்த இடத்துல எதுக்கான பரிகாரத்தை எந்த ராசிக்காரங்க செஞ்சால் நமக்கு சிறப்பாக இருக்கும் அப்படிங்கிறதுக்கும் நிறைய விளக்கங்கள் இருக்குது. ஒவ்வொரு பதிவுகள்லையும் நம்ம வந்து அதை பற்றி நிறைய விளக்கங்களை நம்ம பார்க்கலாம். இப்போது நம்ம பார்க்க போகிறது அப்படின்னா இது கேதுவோட பரிகாரங்கள். ஸோ இப்போ நமக்கு கேது அப்படின்னோடனே நமக்கு நவகிரக ஸ்தலங்களில் உள்ள அந்த கீழ்பெரும்பள்ளம் அப்படி சொல்லி அது ஞாபகம் வரும் எல்லாத்துக்குமே. திருநாகேஸ்வரம் அது பக்கத்தில் இருக்குது அப்படின்னு ஞாபகம் வரும். ஆனால் கேதுக்கு பரிகாரம் அப்படின்னு கேது தோஷத்தை உண்டு பண்ணுது அப்படின்னா நம்ம திருமண தடை ஏற்படும், எந்த ஒரு காரியங்கள்லையும் சிறப்பு வெற்றி கிடைக்காது. அதே மாதிரி கேதுவோட திசையோ கேது புத்தியோ நடக்கும் பொழுது தந்தைக்கு, அதாவது ஜாதகருடைய தந்தைக்கு அவருடைய ஜனன ஜாதகத்துலேயும் அது இருக்கும். ஸோ அவங்க இடத்துல என்னென்னா முன்னேற்றம் அப்படிங்கிறது தடைபடும், தொழில் ரீதியான தடை ஏற்படும், நிறைய அவமானங்களை சந்திக்க நேரிடும். அதே மாதிரி தேவையில்லாத வீண் பழிகள் வரத்துக்கான வாய்ப்புகள் அமையும். ஸோ இந்த மாதிரி கஷ்டம். அப்போ கேது திசைனாலே நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இதுவா அப்படின்னு நம்ம யோசிக்க தேவை கிடையாது. அப்போது நம்ம ஒரு சில பரிகாரங்களையும் வழிபாட்டு முறைகளையும் நம்ம செஞ்சோம் அப்படின்னா நிச்சயமாக மாறுதல்கள் இருக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. ஸோ என்ன செய்யலாம் அப்படின்னா, கேதுவோட தோஷத்தை நம்ம நீக்கிறதுக்கு பொதுவாக கேது அப்படின்னா கட்டுப்படுத்தக்கூடியது, அதாவது ராகு கேதுக்களை வந்து நிழல் கிரகங்கள் அப்படின்னு ஜோதிட ரீதியாக சொல்லுவாங்க. ஸோ ராகு கேதுக்களை கட்டுப்படுத்தக்கூடியது, அதுவும் மெயினாக கேது அப்படின்னாலே வாளுள்ள தெய்வங்கள் அண்டு வந்து மனித முகமில்லாதது அப்படின்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். அவங்க மாதிரியான தெய்வங்களை வழிபாடு பண்ணும் பொழுது தான் ராகு கேதுக்களை கட்டுப்பாட்டுக்குள்ளே வைக்க முடியும். அவங்களால ஏற்படக்கூடிய தோஷங்கள் வந்து நமக்கு விலகும் அப்படிங்கிறது நமக்கு தெரியும். ஸோ இது என்ன அப்படின்னா, இப்போது பிள்ளையார்பட்டி விநாயகர் கோவிலில் நம்ம கேது தோஷத்தை உண்டுபடுத்துகிறாரு அப்படின்னா பிள்ளையார்பட்டி விநாயகர் கோவிலுக்கு நம்ம போய் வழிபாடு பண்ணும் பொழுது நிச்சயமாக அந்த கேதுவோட தோஷம் அப்படிங்கிறது நீங்குங்க. இதுதான் உண்மை. ஏன் நம்ம பிள்ளையார்பட்டி விநாயகர், இப்போது விநாயகர் நிறைய இடங்கள்ல இருக்காங்க, நிறைய சிறப்பு வாய்ந்த விநாயகர்கள் நிறைய இடத்துல இருந்தாலும் பிள்ளையார்பட்டி விநாயகருக்கு ஒரு தனி சிறப்பு இருக்குது அப்படின்றது உண்மை. ஏன் அப்படி சொல்கிறோம் அப்படின்னா, அதாவது கேது அப்படின்னா கருங்கல், சரிங்களா? அந்த கருங்கல்லால் ஆனது, கருங்கல்களை வகைகளை வந்து கேதுவோட நம்ம சம்மந்தப்படுத்துவோம். ஸோ பிள்ளையார்பட்டி விநாயகர் வந்து அங்கே உள்ள கோவில்களில் நமக்கு கருங்கல் அந்த வடிவில் அவர் கருங்கல்லில் அந்த விநாயகர் வந்து செய்யப்பட்டிருப்பாங்க. ஸோ அவருடைய அந்த கருங்கல் வடிவமானது நமக்கு வழிபாடு பண்ணும் பொழுது நவகிரகங்களும் அங்கே வந்து அடக்கம். ஸோ வழிபாடு பண்ணும் பொழுது நமக்கு அந்த தோஷத்தை நிவர்த்தி செய்து தருவார். இதை ஒவ்வொரு ஜாதகத்திலையும் நம்ம பார்க்கலாம். அதாவது ஏற்படுத்தக்கூடியது எந்த இடத்துல இருக்குது, அது எத்தனாவது நம்மளுடைய லக்னத்துக்கு எத்தனாவது இடத்திலிருந்து தோஷத்தை செய்கிறது. ஸோ நம்ம எத்தனை முறை, இப்போ நான் ஒரு முறை நான் போனேன், நான் விளக்கு போட்டு வந்துட்டேன், அந்த ஜோதிடர் சொன்னாங்கன்னு நான் போனோம், விளக்கு போட்டு வந்தோம், பட் எங்களுக்கு அந்த பரிகாரம் செஞ்சுட்டு வந்தோம், எங்களுக்கு அந்த காரியம் வந்து நடக்கலை அப்படின்னு சில பேர் புலம்புறதை நான் கேட்டிருக்கேன். பரிகாரங்களை செய்யறதுக்கும் சில வழிமுறைகள் இருக்குது, அதை பற்றியும் நம்ம சொல்லியிருப்போம், நான் திரும்பவும் கூட சொல்கிறேன்.
அது இன்னொரு பதிவாக கூட நம்ம தனி பதிவாக பரிகாரம் செய்யும் போது நம்ம கடைபிடிக்க வேண்டிய வழிமுறைகள் அப்படின்றத ஒரு தனி பதிவாக கூட நான் கொடுக்குறேன். ஸோ அதே மாதிரி எத்தனாவது இடத்திலிருந்து தோஷத்தை ஏற்படுத்துகிறதோ அத்தனை முறை நம்ம விளக்கு போடும் பொழுதோ அந்த பரிகாரங்களை நாம் செய்யும் பொழுது மட்டும்தான் நம்மளுடைய தோஷம் அப்படிங்கிறது நிவர்த்தியாகி நமக்கு அதற்கான வழி கிடைக்கும். ஸோ கேதுக்கான தடை நீங்கள் கேது திசையோ கேது புத்தியோ ஜோதிடர்கிட்ட போகிறீங்க, உங்களுக்கு இந்த தசை நடக்குது, நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படி இப்படிலாம் வழிபாடுகள் உங்களுக்கு சொல்கிறாங்க அப்படின்னா நீங்கள் யோசிக்காமல் முடிவு பண்ணி பிள்ளையார்பட்டி விநாயகர் கோவிலுக்கு போயிட்டு தரிசனம் பண்ணிவிட்டு அங்கே இருக்கக்கூடிய, சரிங்களா, அங்கே இருக்கக்கூடிய விநாயகருக்கு அருகம்பில் வாங்கி கொடுத்துட்டு அந்த சுவாமிக்கு சாத்தின அருகம்பில் மாலையை வந்து வச்சுருப்பாங்க, ஓரமாக வச்சுருப்பாங்க. அந்த மாலையை வாங்கிட்டு வந்து வீட்டில் காய வச்சு நீங்கள் சாம்பிராணி தீப தூபம் அந்த தூபம் போடும் பொழுது அந்த காய்ந்த அருகம்பில்லையும் அந்த தூளையும் சேர்த்து நீங்கள் சாம்பிராணி வீட்டில் போடும்போது எந்த நெகட்டிவும் எந்த தடையும் உங்ககிட்ட வராது. இது நிச்சயமான ஒரு உண்மை. ஸோ நீங்கள் அதை தாராளமாக ட்ரை பண்ணி பாருங்கள். கேதுவோட தோஷம் அப்படிங்கிறது நிச்சயமாக நீங்கும். வேறு ஒரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். பரிகார முறைகளை பற்றின விளக்கத்தோடு நான் அடுத்த பதிவில் கண்டிப்பாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன் விளக்கத்தை. நன்றி, வணக்கம்.